ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சீனு வந்து மாயா கிட்ட வந்து பணத்தை வாங்குறாங்க. நான் இனிமேட்டு வாங்கிக்கிறேம்மா, உன்கிட்ட போய் எதுவும் பேசிகிட்டு இருக்க முடியுமா? இந்த குடும்பத்துக்காக நீங்கள் எவ்வளோ வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே அப்படியே பணத்தை வாங்கிட்டு ஒருத்தர்கிட்ட வந்து வாங்கினாங்களே அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்க. இன்னொரு வாட்டி புவனேஸ்வரி பசுபதியோட சேர்ந்துக்கிட்டு என் குடும்பத்தை ஏதாவது பண்ணணும்னு நினச்சி ஆட்டம் போட்டேன்னு வச்சுக்கேன், இந்த சீனுக்கு இன்னொரு முகம் இருக்குது, அதை நீ பார்க்காத, அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம சீனு வீட்டில் இருக்கிற எல்லாருக்காகவும் மாயாவுக்கு ஸ்பெஷலாக வந்து கொடுக்கணும், மாயாவை நம்ம ஏற்றுக்கலான்னு சொல்லிட்டு சீனு அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. வீட்டுக்கு மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே, என்னடா சீனு, நீ இப்போ தான் வீட்டுக்கு வந்த, அதுக்குள்ளேயே இப்போ தான் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துச்சு, நீ மாட்டுக்கு வெளியில் வந்து போக ஆரம்பிச்சிட்ட, என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்ட உடனே, ஆமாம் நான் வந்து கடனெல்லாம் அடைச்சிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சீனு. உடனே எப்பட்றா கடனெல்லாம் அடைச்ச, யாருடா பணம் கொடுத்தது, திருப்பி எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டியா? இல்லைம்மா, என் பொண்டாட்டி தான் கோடீஸ்வரியாச்சே, அது மட்டும் இல்லாமல் அவகிட்ட இல்லாத பணமா அவகிட்ட தாம்மா வாங்கினேன் அப்படின்னு சொன்னோன்னே மணி வந்து உற்சாகமாக ஆகுறாங்க. பரவாயில்லையே சீனு, இப்பயாவது இந்த வீட்டில் யார் பேச்சை கேட்கணும் யார் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கே, என் பிள்ளைக்கு புத்தி வந்துருச்சு, இதை நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அவ கொடுத்த பணத்தை வந்து வாங்கிக்கிட்டியா அப்படின்னு சொல்லும்போது, எனக்காக எதுவும் சப்போர்ட்லாம் பண்ணாதன்னு ஜாடமாரியா நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. அம்மா நல்லவங்க கிட்ட பணம் வாங்கலாமா, நம்ம எல்லாரும் வந்து மாயாவை பார்த்து கற்றுக்க வேண்டியது இருக்குது, நான் இனிமேட்டு என் பொண்டாட்டி பேச்சை மட்டும்தான் கேட்க போகிறேன், அவள் எடுக்கிற முடிவை தாண்டி நான் எந்த விதத்துலையும் புதுசாக ஒரு முடிவே எடுக்க மாட்டேன், அவள் சொல் பேச்சை கேட்டாலே நம்ம குடும்பம் எங்கேயோ போயிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராம் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரமணி பாட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க சந்தோஷமாக சிரிச்ச முகமா. பரவாயில்ல, உனக்கு இப்பயாவது தோணுச்சே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான், பொண்டாட்டி பேச்சை கேட்டு நடந்துக்க. மணி வந்து சொல்கிறாங்க, டேய் சீனு, ஒரே ஒரு ரெக்வஸ்ட்ரா, சொல்லுப்பா நான் என்ன பண்ணணும்? கடைசி வரைக்கும் நீ உன் பொண்டாட்டி பேச்சை மட்டும் கேள்றா, குடும்பம் நல்லா இருக்கும், நீயும் நல்லா இருப்ப, மற்றவங்க பேச்சை யார் பேச்சும் கேட்காதங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏங்க என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? நான் எதுவும் சொல்லலையே. சீனு உனக்கு யாரா முக்கியம் இனிமேட்டு? எனக்கு என்னப்பா, நான் இனிமேட்டு மாயாவை லவ் பண்ணுற சீனுவாக மாறிட்டேன், எனக்கு எப்போதுமே இப்போ மாயா மட்டும்தான் முக்கியம், மாயாவை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், இந்த வீட்டுக்கு நல்ல ஒரு மருமகளாகவே இருக்க முடியாதுன்னு ஏகப்பட்ட பேர் சொன்னாங்கன்னு ரெகுராம சொல்லாமல் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்களால தான் நம்ம எல்லாருமே இந்த வீட்டில் வந்து இருக்கோம். ஆனால் எனக்கு சில பேர் வந்து நன்றி சொல்கிறாங்க, ஆனால் சொல்ல வேண்டிய ஆளுங்க கிட்ட சொல்லவே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராம் மாட்டுக்கும் தன்னைத்தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கான், என்ன சொல்கிறது, சின்ன பையன்லாம் என்கிட்ட பேசுகிற மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு ரகுராம் மாட்டுக்கு டக்குன்னு வந்து ஏஞ்சி போகிறாங்க.
சீனு வந்து கேட்குறாங்க, என்ன மாயா உனக்காக நான் ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாமா கோச்சிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது, மாமா நில்லுங்க மாமா, இந்த வீட்டில் எல்லா ஒரு சுபகாரியமும் நடந்திருக்கு, தயவு செஞ்சு நீங்கள் இந்த ஸ்வீட் எடுத்துக்கணுன்னொன்னே ஸ்வீட்டை வந்து வாங்கிக்கிறாங்க. சரி சீனோ, நல்லபடியாக பொழைக்கிற வழியை பாரு, ஏதாவது தேவைன்னா என்கிட்ட கேளு, இல்லை யார்கிட்ட வேணான்னு கேளு, ஆனால் செய்யறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிக்கும் போது மணி வந்து பேசுகிறாங்க. அவன்தான் மாயா பேச்சை கேட்க போகிறானே மச்சான், அப்புறம் என்ன மாயா அவனை நல்லபடியாக வந்து மேல் நோக்கி கொண்டு வந்துடுவா, அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு நம்ம மணி வந்து பேசினோன்னே எல்லாரும் போகிறாங்க. இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்கன்னொன்னே, அம்மா நீ தாம்மா நிறைய ஸ்வீட் எடுத்து சாப்பிடணும், உன் மருமக சாதிச்சு காட்டியிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே எடுக்க முடியாமல் ஸ்வீட்டை வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா உடனே சீனு மாட்டுக்கு வந்து, மாயா நீ ஸ்வீட்டை எடுத்துக்க, ஏய் மனைவிக்கு இப்படி தான் வந்து ஸ்வீட்டு கொடுப்பியா? உடனே மாயா வந்து ஸ்வீட்டை எடுத்து பிச்சு அப்படியே வந்து ஊட்டி விட்றாங்க நம்ம சீனுக்கு. உடனே டேய் என் மருமக பாத்தியா எல்லா விஷயத்துலையும் கெட்டிக்காரிடா, நீ ஏன்டா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, ஏன் புள்ளெல்லாம் வெட்ட வெளியிலலாம் ஸ்வீட்லாம் ஊட்டி விடுவானா, அட போமா நீ வேற, நான் என் பொண்டாட்டிக்கு ஊட்டி விடாமல் வேற யாருக்கு நான் ஊட்டி விட போகிறேன்னு சொல்லிட்டு க்யூட்டாக மாயாக்கு ஸ்வீட்டெல்லாம் ஊட்டி விட்றாங்க. அது சரி என் பையன் பொழைச்சிக்கிட்டான், இனிமேட்டு அவனை யாராலையும் தடுக்க முடியாது, அப்பாடா திருப்தியாக இருக்குடா உன்னை நினச்சின்னு சொன்னோன்னே மாயா அவனை எப்படியாவது ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வந்துருமா, சரிம்மா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி மணிவண்ணன் வந்து பேசிட்டு சந்தோஷமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல உடனே சீனு மாட்டுக்கும் ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போனோன்னே நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க, எனக்கு செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, அதனால நீ மட்டும் போ, நான் எதுவாக இருந்தாலும் வரேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பத்மா முன்னாடி நிற்கிறாங்க. அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை, உங்ககிட்ட நான் போட்ட சவால் இன்னமும் என் மனசுக்குள்ளேயே வந்து நிற்கிது, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ இவ இன்னமும் ஞாபகம் வச்சிருக்காளா, அதெல்லாம் நீ எந்த சவாலும் என்கிட்ட போடவே இல்லையே, இப்போ இருக்கிற சீனுவோட வேகத்தை பார்த்தா கூடிய சீக்கிரம் அவனுக்கும் குழந்தை குட்டின்னு எல்லாம் வந்துருமோ, அப்புறமேட்டு நான் எப்படி அவனுக்கு இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணி வைக்க முடியும்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பத்மா. அந்த இடத்துல உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம பத்மா, என்கிட்ட இப்படியெல்லாம் பேசாத, இப்போ கூட நான் நினச்சேன்னு வச்சுக்கேன் சீனுவோட மனசை வந்து மாற்ற முடியும். அப்படியா, சீனுக்கிட்ட நான் சொன்னதை மட்டும்தான் இனிமேட்டு கேட்பான், சீனு இனிமேட்டு என்னோட புருஷனாக மாறி ரொம்ப நேரம் ஆச்சு, மாயா கீழே என்ன பேசிக்கிட்டு இருக்க, மேலே வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, பார்த்தீங்களா சரி அத்தை என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க பத்மா கிட்ட. ஏய் எதுக்கு நீ ஆசீர்வாதம் வாங்குற, என்னத்தை எதுவும் தெரியாத போலே கேட்குறீங்களேன்னு சொல்லி வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே அப்படியே மாடிக்கு போகிறாங்க. எனக்கு நிறையா வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சீனு ரூம்குள்ளே வந்து போகும்போது யோசிக்கிறாங்க நம்ம மாயா, நம்ம என்னென்னமோ சொல்லிட்டு வந்துட்டோம், சீனு வந்து நம்மளை ஏற்றுப்பானா ஏற்றுக்க மாட்டானா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி சொல்கிறப்ப மாயா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல மாயான்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. நான் எவ்வளோ தான் கோவப்பட்டாலும் சரி, நீ தப்பானவன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லியிருக்கேன். இந்த குடும்பத்தையே வந்து நீ தான் வந்து ஆட்டி படைக்கிற, உன்னால தான் இந்த குடும்பமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, மாமா ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீ பண்ணி வைக்கிற நல்ல காரியம்லாம் எதுவும் தெரியாமல் இருக்குது. நீ இந்த குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்க. நான் தான் புரிஞ்சிக்காமல் உன்னை இத்தனை நாளாக தள்ளி வச்சுட்டேன். I am சாரிங்கிற மாதிரி மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க மனசு விட்டு. டேய் சண்டையோ சச்சரவோ எதுவாக இருந்தாலும் மனசு விட்டு ரெண்டு பேரும் பேசிட்டோன்னு வச்சுக்கியேன், பிரச்சனையே வராது. முதல்ல அது தெரிஞ்சுக்கடா சீனுன்னொன்னே, நான் உன்னை இத்தனை நாளாக வந்து தள்ளி வச்சதெல்லாம் போதும்னு சொல்லி மாயாவை வந்து கட்டி பிடிச்சி அப்படியே வந்து முத்தம் கொடுக்குறாங்க. சீனு இது நீதானா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே புவனேஸ்வரி வந்து இந்த பக்கம் வந்து காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, பாத்தியான அந்த தாத்தா நமக்கு இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை கொடுப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆமாம்மா எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கடைசியில் மாயாவை புகழ்ந்து புகழ்ந்து வந்து பேசிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பேப்பர் மட்டும் இருந்துச்சுன்னா அடுத்த கட்டம் வேற எங்கேயாவது வந்து கொடுத்துருக்கலாம். அவன் வீடியோ ஆதாரம் எடுப்பான்னு தெரியாமையே போச்சேம்மா. அவன் கடைசி நேரத்தில் வீடியோ ஆதாரம் எடுத்ததுனால தான் நமக்கு இந்த நிலைமையே, இப்போ யாருமே நம்மக்கிட்ட வந்து பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி வீட்டில் ஏகப்பட்ட பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் உங்கள் வீட்டில் ஐயாலாம் வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்களே உங்கள் வேலையெல்லாம் பார்த்துக்கோங்க. யோ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, அப்புறம் செடிக்கெல்லாம் யார் யார் தண்ணியெல்லாம் ஊற்றுவா நில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டு வேலையை நீங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டு பாத்திரத்தெல்லாம் என்னால் தேய்க்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னென்ன இப்படியெல்லாம் நடக்குது, ஒன்றும் புரியலையே. சரிம்மா இவங்கெல்லாம் இல்லைன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாதா, வெளியூர்லேருந்து வேலைக்கு ஆளை வந்து சேர்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணே அவங்கெல்லாம் நிம்மதியாக இருக்காங்கண்ணே, சந்தோஷமாக இருக்காங்கண்ணே, இது நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன். நம்மளும் வந்து ஒவ்வொரு கட்டத்தில் ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா அவங்களும் அதுலேருந்து வெளில வந்துக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரியும் பசுபதியும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் என்னை மன்னிச்சிரு, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், எத்தனை வாட்டிடா சீனு அதுவே வந்து கேட்டுகிட்டே இருப்ப, எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைம்மா நான் வந்து சொல்லியே ஆகணும், நான் கொஞ்ச நாளாக நிதானம் இல்லாமல் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நீ மாமா கிட்ட வந்து நான் மாட்டிக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து செஞ்சேன். அதை எதையுமே நான் புரிஞ்சிக்காமல் நீ பண்ணுறதெல்லாம் தப்பாக தான் இருக்கும், நீ கொடுக்குற பணத்தை நான் வாங்க மாட்டேன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இப்போயாவது என் பேச்சு கேட்பல, எப்போதுமே இனிமேட்டு உன்னோட பேச்சை மட்டும்தான் கேட்பேன், வேறு யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். உனக்காக யாராக இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன், இந்த குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தானே பண்ணுற. புவனேஸ்வரி ஏதாவது அடுத்த திட்டம் போடுவாளா? கண்டிப்பாக போடுவா. இருந்தாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி வந்து சமாளிச்சிருவாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க சீனு.